ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. சுறுசுறுப்பு என்னும் நெருப்பால் சோம்பலை சாம்பலாக்கி அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்மராசிக்காரரும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரரும் சரி, உங்க வீட்டில் நீங்க தீபம் ஏற்றி வழிபடும் போது இந்த பொடியை மட்டும் அந்த தீபத்துல அந்த எண்ணெயில கலந்து நீங்க வழிபட்டீங்கன்னா உங்க வீடே கோயிலா மாறும். அஷ்டலட்சுமிகள் உங்க வீட்டை தேடி வரும். அடைமழையாய் பணமழை வரும் உங்க வீட்டுக்கு. சரிங்களா? இந்த பொடியை மட்டும் நான் சொல்ற அந்த பொடியை உங்க வீட்டில் விளக்குல அந்த எண்ணெயில கலந்து ஏத்துங்க. அஷ்டலட்சுமி உங்க வீட்டை தேடி வரும். அதே மாதிரி வீடே கோயிலா மாறும். அடைமழையாய் உங்க வீட்டில் பணமழை இருக்கும். பணம் எக்கச்சக்கமாக வரும், பல வழியில வரும். வாழ்க்கையில் வந்து இவ்வளோ சீக்கிரம் எப்படி இவங்க வந்து முன்னுக்கு வந்தாங்க அப்படின்னு எல்லாரும் போட்டு மண்டையை பிச்சுக்கிற மாதிரி எல்லாரும் என்னடா அது எப்படி இது ஏதாவது நோட்டுக்கிட்ட அடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் உங்களுடைய வளர்ச்சி அசுரத்தனமாக இருக்கும். அப்படிப்பட்ட அனைத்து அஷ்டலட்சுமி உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய, உங்கள் வீட்டில் இருக்கிற தீய சக்தியெல்லாம் அகற்றக்கூடிய, அதே மாதிரி நேர்மறை எண்ணத்தை நேர்மறை ஆற்றலை கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொடியை பற்றி தான். அந்த பொடியை அந்த தீபத்தில் ஏற்றி நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பதினாறு வகையான செல்வங்களும் உங்கள் வீட்டை தேடி வரும். நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு அசுரத்தனமான வளர்ச்சி, ஒரு விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, ராக்கெட் வேகத்தில் உங்கள் வளர்ச்சி இருக்கும். அந்த அளவுக்கு வாழ்க்கையில் எல்லாத்தையும் நீங்கள் நினச்சதை விட பன்மடங்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய இந்த தீப வழிபாட்டை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த தீபத்தை ஏற்றி இந்த பொடியை வந்து அந்த தீபத்தில் கலந்து ஏற்றி வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பெரிய ஆளாக இருக்கார், பெரிய கோடீஸ்வரனாக இருக்கார், ஒரு பெரிய நகைக்கடை அதிபர் அவர். அவர் சொன்ன, அதாவது அவர் நகைக்கடையில் வந்து இந்த விளக்கு எப்பயும் எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த அந்த விளக்கில் வந்து இந்த பொடியை வந்து அவர் போடுறாரு. அவர் போடும்போது கேட்குறேன், என்ன அதில் ஸ்பெஷல், அது என்ன பொடின்னு கேட்டால் அவர் சொன்னார். ஏன்னா வாடிக்கையாக அவங்க கடையில் தான் நாங்கள்லாம் போய் நகை எடுப்போம், அதனால் தெரிஞ்சவங்களால சொன்னார். அதாவது இவருடைய அந்த நகைக்கடை அதிபர் ஓனர் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய அப்பா தாத்தா அவங்களுக்கு அவங்களுடைய பரம்பரை பரம்பரையாக ஒரு நகை கடையில் வந்து இந்த நகை செய்வாங்க இல்லையா, பத்தர்னு சொல்லுவாங்க, நகைலாம் செய்வாங்கல்ல, தங்கத்தை உருக்கி இந்தந்த டிசைனை செய்வாங்களா, அந்த மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு வந்தவங்க அவங்க அப்பா தாத்தா அவங்களுக்கு முன்னால் எல்லாருமே பரம்பரை பரம்பரையாக அந்த தொழில் தான். இவரும் அந்த மாதிரி தான் இருந்திருக்காரு. அதே நகை கடையில் அந்த நகையை செஞ்சு கொடுக்குற வேலையில் இருந்திருக்காரு. அவங்க மனைவி என்ன சொல்லிருக்காங்க, நம்ம ஏன் வந்து ஒரு நகை கடை வைக்கக்கூடாது, நமக்கு தான் தெரியும் இல்லையா நகையோட எல்லா அடி எப்படி தயாரிக்கிறது, அது என்ன எல்லாமே நமக்கு தெரியும், நம்ம ஒரு முயற்சி பண்ணுவோமே அப்படின்னதும் அவருக்கு ஒன்றும் பெருசாக ஈடுபாடு இல்லை. அப்புறம் அவங்க மனைவி வந்து நம்ம முயற்சி பண்ணுவோமே அப்படின்னதும் சரி நம்ம இது பண்ணலான்ட்டு ஒரு சின்ன பொட்டி கடை, ஒரு குட்டி கடை, சரிங்களா, சின்ன பொட்டி கடையில் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்தா இவங்க கடையில் அந்த டிசைன்லாம் எல்லாருக்கும் பிடிக்குது, ஓரளவுக்கு கூட்டம் வருது. அப்புறம் இருக்க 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 நல்லா அதிகமாக சேல்ஸ் ஆகுது. உடனே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதே இடத்துல அதே அந்த அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கடையை வந்து கடையை ஓப்பன் பண்ணுறாங்க. நல்லா பெரிய கடையை ஓப்பன் பண்ணுறாங்க. அதுவும் நல்லா போகுது. அதுக்கடுத்து அந்த கடை வந்து அந்த ஏரியா முழுக்க ஃபேமஸ் ஆகி போச்சு. அந்த அதாவது அந்த கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த கடை வந்து அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகி போச்சு. அதாவது எப்பயும் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி அந்த மாவட்டத்தில் அந்த கடை இல்லாத டவுனே கிடையாது. முக்கியமான டவுன்லலாம் அந்த கடை இருக்குது. பிரான்ச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி முக்கியமான இடத்துலலாம் அந்த முக்கியமான டவுன் இருக்கு இல்லையா, கொஞ்சம் பெரிய பெரிய டவுன், அந்த மாவட்டத்தில் எல்லா இடத்துலையுமே ஒரு கடை இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு நாளைக்கே பல லட்சம் அவங்களுக்கு வருமானம் வருது. அதை லாபம் மட்டும் சொல்கிறான், லாபம் மட்டும் ஒரு நாளைக்கே கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கு மேலே லாபம் வருது. அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை கொடுத்து அந்த அந்த தீபத்தில் அந்த அந்த பொடியை போட்டு அவங்க வந்து தீபம் எப்பயுமே அந்த தீபம் ஏற்றினாங்கன்னா அந்த பொடியை போடுவாங்க. ஏன்னா அந்த பொடியை போட்டு ஏற்றும் போது அஷ்டலட்சுமி அவங்க வீட்டுக்கு வரும், பணம் எக்கச்சக்கமாக வரும், பணம் பல வழியில் வரும். போதும் போதும் என்னடா அந்த பணத்தை பண்ண போகிறோம் அப்படின்னு திக்கு முக்காடி போகிற அளவுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு தீப வழிபாடு தான். அதாவது அவங்களாம் வந்து ஏதோ அந்த நகையை செஞ்சு கொடுத்து அதில் வர்ற வருமானத்தை வச்சு அவங்க குடும்பம் நடத்திட்டு இருந்தவங்க தான். ஆனால் அவங்க மனைவியோடைய அந்த தீப வழிபாடு, அவங்க கொடுத்த முயற்சி, இது எல்லாமே அவங்க கொடுத்த உத்வேகம் எல்லாமே வந்து அவங்க பண்ண அந்த தீப வழிபாட்டாலே அவரோட அவருக்கும் ஒரு ஐடியா வந்து, சரி நம்மளும் அப்படி தான் பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. இன்றைக்கி வந்து அந்த மாவட்டத்திலே அவங்க கடை தெரியாதவங்க யாருமே கிடையாது. அதி எப்பயும் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். அந்த முகூர்த்த நாளைக்கு முகூர்த்த நாள்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் இருக்கும், செம்ம கூட்டம் இருக்கும். என்ன சொல்கிறது, அந்த நகை விற்கிறாங்க இல்லையா, அவங்களாலே எடுத்து காட்ட முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த ஒரு ஃபேமஸ் ஆகி சரி நகை கடைன்னு பேசினாவே அவங்க கடை பேர் தான் வரும், யார் வாயில இருந்தாலும் அவங்க கடை பேர் தான் வரும். அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரனாக மாறிட்டாங்க. இன்றைக்கெல்லாம் அவங்கக்கிட்ட இருக்கிற பணம் எவ்வளோன்னு அவங்களுக்கே தெரியாது, எத்தனை கோடின்னு அவங்களுக்கே தெரியாது. என்ன வேணாலும் வாங்கலாம் அவங்க நினச்சாங்கன்னா, அவ்வளோ பெரிய பணக்காரங்க அவங்க, சரிங்களா? அதாவது இந்த தீபத்துக்கான அந்த பொடியை எப்படி தயாரிக்கின்றதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது எப்பயுமே வந்து வீட்டில் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து தீபம் ஏற்றி வழிபடுவாங்க, சரிங்களா? தீபம் ஏற்றி வழிபடுவோம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றி வழிபட்டால் சொத்துக்கள் சேரும், அதேமாதிரி செல்வங்கள் சேரும், சரிங்களா? அதே மாதிரி சில பேர் டெய்லியும் தீபம் ஏற்றி வழிபடுவாங்க, அது ரொம்ப இன்னும் நல்லது. டெய்லியும் தீபம் ஏற்றி வழிபட்டால் இன்னும் நல்லது. பதினாறு வகையான செல்வங்களும் குறைவில்லாமல் இருக்கும் அந்த வீட்டில். டெய்லியும் தீபம் ஏற்றி வழிபடுறவங்க வீட்டில் பதினாறு வகையான செல்வங்களும் குறைவில்லாமல் இருக்கும்.
எப்பயுமே அந்த தீபத்தை பார்த்து நம்ம வேண்டணும்னு வச்சிங்களா, அந்த தீபம் வந்து டைரெக்டாக பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். சரிங்களா? அந்த தீபம் அப்போ நம்ம என்ன அந்த தீபத்தை பார்த்து நம்ம வேண்டுறோமோ அது அந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு கொடுக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த தீபத்தில் இந்த பொடியையும் நம்ம கலந்து நம்ம இந்த தீபத்தை ஏற்றி வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில் நினச்சதோட பன்மடங்கு நமக்கு நல்லது நடக்கும். கேட்டதை விட பன்மடங்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம கேட்டது ஒன்று, ஆனால் நடக்கிறதெல்லாம் பன்மடங்கு அதிகமாக நல்லது நடக்குதே. நம்ம வந்து ஒரு ஐம்பதாயிரம் வரும்னு பார்த்தா பார்த்தா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வருது. நம்ம எதிர்பார்க்கறத விட அதிகமாக பாசிட்டிவிட்டி நடக்கும். எல்லாமே நீங்கள் நினைக்கிறத விட பன்மடங்கு நல்லது நடக்கும். அப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் ஒரு செலக்டிவாக படிச்சுக்கிட்டு போகிறீங்க முக்கியமான கொஸ்டின், ஆனால் அந்த முக்கியமான கொஸ்டின் எக்ஸாமில் வந்து உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே ஒரு உற்சாகம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வரும். இப்போ அந்த பொடியை தயாரிக்கிறதுக்கான இந்த பொருட்களை பார்க்கலாம். அந்த பொடி தயாரிக்கிறதுக்கான பொருட்கள் என்னென்னா, சுருள் பட்டை, அந்த பிரியாணியெல்லாம் போடுவாங்க இல்லையா, பட்டை, மரத்தோட பட்டை போடுவாங்கள்ல, இதான் அந்த பட்டைக்கான பொடி தான் இது. இது நீங்கள் வந்து அந்த சுருள் பட்டை பொடின்னு கேட்டாவே கிடைக்கும், பாக்கெட்டில் அப்படியே கொடுப்பாங்க. சரிங்களா? அது வந்து ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. இதுதான் அந்த பட்டை பொடி. இந்த பிரியாணி எல்லாம் போடுவாங்க, பட்டையாக இருக்கும்ல, மரப்பட்டை, அது சுருள் பட்டைன்னு சொல்லுவாங்க அது. சரிங்களா? லவங்கப்பட்டைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த பொடி இது. அதுக்கடுத்து வந்து கிராம்பு. இது வந்து பணத்தை ஈர்க்கும், மகாலட்சுமி வந்து வீட்டுக்கு வர வைக்கும் இந்த கிராம்பு. சரிங்களா? இந்த கிராம்பு, இந்த பொடியெல்லாம் நீங்கள் விளக்கில் போட்டு ஏற்றிங்கன்னா உங்கள் வாழ்க்கையே வந்து அப்படியே தலைகீழான வாழ்க்கை தலை நேராக மாறும். சரிங்களா? எல்லாமே பாசிட்டிவிட்டியாக நடக்கும். இது வந்து ஏலக்காய். இது வந்து மகாலட்சுமியை வந்து இதுவும் வீட்டுக்கு காந்த மாதிரி வர வைக்கும். அந்த ஏலக்காய் பணத்தை வசியம் பண்ணும். அதே மாதிரி டைமண்டு கற்கண்டு, மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச பொருள் இது. டைமண்டு கற்கண்டு, அந்த இனிப்பு வந்து ரொம்ப பிடிக்கும் மகாலட்சுமிக்கு. அதனால் டைமண்டு கற்கண்டு எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்தது பச்சை கற்பூரம். இதுதான் அந்த பச்சை கற்பூரம். இது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருள் இது. அதாவது அசுரத்தனமாக பணத்தை இழுக்கும். இந்த பச்சை கற்பூரம் யார் வீட்டில் இருக்கோ அவங்க வீட்டில் வந்து பணம் குறைவே இருக்காதுங்க. பணம் வந்து அப்படியே பணத்தை கயிறு கட்டி இழுக்கிற மாதிரி இருக்கும் இந்த பச்சை கற்பூரம். இந்த அஞ்சு பொருட்களையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி இது ஒரு காற்று போகாத ஒரு டப்பாவில் போட்டு மூடிக்கணும். சரியா? மூடிக்கிட்டு நீ இதை வந்து எல்லாத்தையும் சேர்த்து சுருள் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, டைமண்டு கற்கண்டு, அதுக்கடுத்து வந்து பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மையெல்லாம் மையாது, ஏன்னா வே ஏலக்காய்லாம் மையாது. இந்த மாதிரி திரி திரியாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த அகல் தீபத்தில் எப்பயுமே அகல் தீபத்தில் தீபம் ஏற்றும் போது அதில் வந்து சந்தனம் குங்குமம்லாம் டெய்லி வைக்கணும். வச்சு ரெட்டை திரி வச்சு தான் ஏற்றணும். ஒரு திரியாக இருந்தாலும் அதை ரெண்டாக பிரித்து திரும்ப கூட ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? அப்படியே ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ரெட்டை ரெட்டை திரியாக தான் வச்சு ஏற்றணும். சும்மா ஒரு அரை டீஸ்பூன், சின்ன ஸ்பூன், இதெல்லாம் குட்டி ஸ்பூன், அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து அந்த இதில் போட்டு எண்ணெயில் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா உங்கள் வீட்டில் அடைமழையாய் பணமழை வரும். சரிங்களா? பண வரவு அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே சுத்தமாக நீக்கி உங்கள் வீடே கோயிலாக மாறும். பாசிட்டிவாக இருக்கும். உங்கள் வீடே பாசிட்டிவாக இருந்துன்னு வச்சிங்களா, சந்தோஷமாக இருப்பீங்க, நல்ல வேலை இருக்கும், எல்லாத்துலேயும் நிம்மதி இருக்கும். குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, குழந்தைங்க நல்லாயிருக்கும், எல்லாமே ஏ டு செட் எல்லாமே சூப்பராக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆஹா, நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா, சரியா? ஒரு சொர்க்கம் மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் அனைத்தையும் நீங்கள் கேட்டதை விட பன்மடங்கு அதிக நன்மை செய்யக்கூடிய ஒரு தீப வழிபாடு. நான் சொன்ன மாதிரி ஒரு நகை கடை, நான் நகை செஞ்சு வைக்கிற ஒரு பெரிய பணக்காரன்னு சொன்னேன் இல்லையா, நகை இது கடைலாம் திறந்து, அந்த மாதிரி வாழ்க்கையில் அசுரத்தனமாக உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். நம்பிக்கை ரொம்ப முக்கியம். சரியா? நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்ம அந்த வேலையை செய்கிறோம், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மாற்றம் வரும், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் வரணும். அந்த நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கை தான் உங்களை வந்து வேறு லெவலில் கொண்டு போகும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பணக்கார யோகத்தை இந்த விளக்கை ஏற்றி வழிபட்டா பரம ஏழை கூட பெரிய பணக்காரனாகும், ஆண்டி கூட பெரிய கோட்டி சொன்னாவான். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு குபேர தீபம் இது. அந்த அளவுக்கு பணமழை வரும். உங்கள் வீட்டில் அடைமழையாய் பணமழை வர வர வைக்கக்கூடிய ஒரு தீப வழிபாடு. இந்த தீப வழிபாட்டை நீங்கள் பண்ணி உங்கள் வீட்டில் மிகப்பெரிய ஆளாக மிகப்பெரிய கோடி சொன்ன வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.